முடியவில்லை. நிறைய பேசுறாங்க, நிறைய சொல்றாங்க, ஆனால் அவர்களால் பொருளாதாரத்துறையில வெற்றி பெற முடியலன்னா அதற்கு காரணம் என்ன? பொருளாதாரம் தெரிந்தவர்கள் அங்கே இல்லை, மக்களை பற்றி அறிந்தவர்கள் அங்கே இல்லை, வெறுப்பு அரசியல் பேசுகிறவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள், மக்களுக்குள் பிரச்சனைகளை உருவாக்குகிறவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள், அன்பை விதைக்கிறவர்கள் அங்கே இல்லை. அதனால்தான் அவர்களுடைய ஆட்சி என்பது வீழ்ச்சிக்குரிய ஆட்சியாகவும் நம்முடைய ஆட்சி என்பது வளர்ச்சிக்குரிய ஒரு ஆட்சியாகவும் இருந்தது. தமிழகத்திற்கு மன்மோகன் சிங் காலத்தில் எவ்வளவு வளர்ச்சி கிடைத்தது என்பதனை நம்முடைய முதலமைச்சர் சொன்னார். 21 தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். பல்வேறு திட்டங்கள் நமக்கு வந்தன. இவைகளெல்லாம் நமக்கு கிடைத்த பெருமை. அவைகளுக்கெல்லாம் காரணம் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் தான். மன்மோகன் சிங்கை போன்றே தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியில் நம்மால் நினைக்கக்கூடிய ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது சகோதரர் EVKS Elangovan. நல்ல ஒரு தோழர், மகிழ்ச்சியாக பேசக்கூடியவர். எல்லாரும் சொன்னாங்க, ஒவ்வொருவரும் சொல்லும் பொழுது எனக்கும் அவருக்கும் வருத்தமெல்லாம் இருந்ததுன்னு ஒவ்வொருவங்களும் அவங்கள பற்றி சொன்னாங்க. முதலமைச்சர் கூட சொன்னார், எங்களை ரொம்ப விமர்சிச்சிருக்கார் அவர் பல நேரங்களில். அப்பொழுது கலைஞர் சொன்னார், சம்பத்து பையன் தானே விமர்சிச்சுட்டு போட்டோம்னு சொல்லி சொன்னார் என்றெல்லாம் சொன்னார்கள். இளங்கோ அவர்களுக்கு அந்த குணம் உண்டு. ஆனாலும் கூட அவர் ஒரு குழந்தையை போன்றவர். காங்கிரஸ் கட்சிக்காக உழைத்தார். காங்கிரசிற்கு பின்னடைவு ஏற்படுகிற பொழுதெல்லாம் இளங்கோவன் அவர்கள் முன்னணியில் இருந்து செயல்பட்டார் என்பதனை யாரும் மறுக்க முடியாது. நமக்கு உண்மையிலேயே அது ஒரு இழப்பு தான். கலகலப்பாக ஒரு குடும்பத்தில் கலகலப்பாக இருக்கிற ஒரு குழந்தை அவர். இன்றைக்கு அந்த குழந்தை இல்லை. அவருடைய குடும்பத்திற்கு அது எவ்வளவு பெரிய இழப்போ அதே அளவு இழப்பு காங்கிரஸ் கட்சிக்கும் உண்டு. நண்பர்களே, இதை போன்ற ஏராளமான பெருமைகளுக்கு சொந்தக்காரர்களாக நம்முடைய இயக்கம் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். இது இரண்டு தலைவர்களை நினைப்பதற்கு ஒரு நல்ல ஏற்பாடாக, நல்ல நினைவு கூறத்தக்க நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. அதற்காக அவர்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புகழஞ்சி கூட்டத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு காங்கிரசினுடைய ஒப்பற்ற தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே, எனக்கு முன்னாலே பேசி சென்றிருக்கின்ற தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அஜய்குமார் அவர்களே, சூரத் என்மன் ஹெக்டே அவர்களே, கட்சியிலே பல பொறுப்புகள் இருக்கின்ற நண்பர்களே, முஸ்லீம் லீக் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் பேராசிரியர் காதர் மொஹிதீன் அவர்களே, மனிதநேய கட்சியினுடைய தலைவர் அப்துல் சமத் அவர்களே, இங்கே பேச இருக்கின்ற பாசத்திற்குரிய தலைவர், அவரும் பொருளாதார மேதை தான், நம்முடைய சிதம்பரம் அவர்களே, முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர்கள் திருநாவுக்கரசு அவர்களே, தங்கபாலு அவர்களே, கே.எஸ். அழகிரி அவர்களே, காங்கிரஸ் கட்சியிலே பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற நண்பர்களே, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக பொருளாதார மேதை, முன்னாள் இந்திய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் என்னுடைய அருமை நண்பர் E.V.K.S. Elangovan அவர்களுக்கும் புகழஞ்சலி செலுத்துவதற்காக நாம் எல்லாரும் ஒன்றாக கூடியிருக்கிறோம். எல்லோரும் பேசிவிட்டார்கள். மன்மோகன் சிங் பற்றி பேசினாங்க, இளங்கோவனை பற்றி பேசினாங்க. நானும் திருப்பி திருப்பி அதுதான் பேசணும். நேரம் கடந்து விட்டது, எல்லோரும் 1:30 மணி ஆயிடுச்சு, எல்லாம் போயிடுவாங்க தெரியும் எனக்கு. இன்னும் நம்முடைய தலைவர் சிதம்பரம் அவர்கள் பேச வேண்டும். ஏன்னா சிதம்பரம் அவர்கள் மன்மோகன் சிங்கோடு நெருக்கமாக இருந்தவர். அவர் என்ன செய்கிறாரோ அதுக்கு துணையாக இவரும் இருந்தார். இன்னைக்கு பேரறிஞர் என்று நம்முடைய அழகிரி சொன்னார்கள். எப்பொழுதுமே நான் இப்போ கேட்கல, 10 வருட ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய சிதம்பரம் அவர்கள் அவரை பேரறிஞர் டாக்டர் மன்மோகன் சிங் சொல்வார்.
ஆனால் இன்னைக்கு நம்முடைய அழகிரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பேரறிஞர் தான், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர் இல்லை என்றால் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்பெல்லாம் இன்னைக்கு எத்தனை கார் ஓடுது, எவ்வளோ டூ வீலர் ஓடுது, சைக்கிள் ஓடுது, கிராமத்தில் ஜனங்கள்லாம் நல்ல மாதிரியா இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? டாக்டர் மன்மோகன் சிங். அவருக்கு துணையாக இருந்தவர் தான் நம்முடைய சிதம்பரம் அவர்கள். இதில் ஒன்று சொல்ல வேண்டும், டாக்டர் மன்மோகன் சிங் டாக்டர் இவர் இதுக்கெல்லாம் கூட இருந்தவர் நம்முடைய நரசிம்மராவ் அவர்கள். இதில் அவரை நினைச்சு பார்க்கணும் நம்ம. அப்படி நம்முடைய சிதம்பரம் அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள், அவர்கள் செய்த தியாகத்தால், அவர்கள் செய்த திட்டங்களால் தான் இன்றைக்கு நம்முடைய இந்தியாவிலேயே எங்கே பாருங்க கார் தான், எங்கே பாருங்க டூ வீலர் தான். கிராமத்தில் செழுமையாக இருக்கிறாங்க. இல்லை ஒன்றும் இன்னும் எங்கேயும் ஒன்றும் வறுமையே இல்லை. எங்கேயோ ஒன்றும் ரெண்டு இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அமெரிக்காவிலே இருக்குது வறுமை. ஆனால் இன்னைக்கு இல்லாத காரணம் நான் பாருங்க, கிராமத்தில் ஒரு கோயில்னா திருவிழான்னா ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. எல்லா எந்த எந்த ஊர் எடுத்தாலும் எந்த கிராமம் எடுத்தாலும் எல்லாம் கோயில் கட்டுறதும் மற்ற தொழிலெலாம் செய்கிறதும். இங்கே கூட ஈஸ்வரன் சொன்னார், அவங்க அவங்க தொழிலெல்லாம் மதிச்சது அது வந்து இவர் தான் வந்து பண்ணாருன்னு. இதுதான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் இவர்கள் தான். அதில் மன்மோகன் சிங் அவர்கள் எனக்கு ரொம்ப வேண்டியவர், நான் வெளியே சொல்லக்கூடாது, வேண்டியவர், எல்லாருக்கும் தெரியும். நான் போனால் பார்த்துட்டு வருவேன். இப்போ ஒரு 8 மாதம் கூட நான் போய் டைம் கேட்டேன், இங்கேருந்து ஃபோன் பண்ணி உடனே 10 நிமிஷத்துலேயே ஃபோன் வருது, நாளைக்கு வாங்கன்னு. அப்படி ஒரு மரியாதைக்குரியவர், என்னோடு அன்பாக இருப்பார். அப்பேற்பட்ட தலைவரை நாம் இழந்து விட்டிருக்கிறோம். இங்கே சொன்னார் நம்முடைய திருநாவுக்கரசு, அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும். இன்னைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அவருக்கு தமிழகத்திலையும் ஒரு ஸ்டாச்சு வைக்கணும், பிரான்ஸ் ஸ்டாச்சு. அங்கே மண்டபத்திலையும் சென்ட்ரல் ஹால் அங்கேயும் அவருக்கு ஸ்டாச்சு வைக்கணும். அதான் என்னுடைய வேண்டுகோள். இப்படி எப்பேற்பட்ட பொருளாதார மேதை. அந்த ஒரு பீரியடில் உலகமே பொருளாதார சீரழிவு இருந்தது, எல்லா நாடும் சீரழிவு. ஆனால் இந்திய நாட்டை பொறுத்தவரையில் அந்த பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையோடு தூக்கி பிடித்தவர் நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள். இது யாராலும் மறுக்க முடியாது என்று சொல்லி அவருடைய புகழ் வாழ வேண்டும். என்னுடைய இளங்கோவனா இளங்கோவன் நானும் ரொம்ப பழகணுங்க, அதனால் அதிகமாக பேசினா ஒரு ஃப்ரெண்டு, அதனால் அதிகமாக பேசுகிறாருன்னு சொல்லுவாங்க. உண்மையே ஒரு இதுவாக சொல்கிறது, அதாவது என்னன்னா, அவர் மனசில் பட்டதை அப்படியே சொல்லுவார். யாரும் அதை பற்றி கவலையே இருக்குது. என்னையா என்னையா என்ன எதனா சொல்லுவார் என்கிட்ட கூட. ஏன் ஆள்லாம் கேட்குறாங்க பக்கத்தில், என்னையா அப்படி பேசுகிறேன்னா, பார்த்தா என்ன கேட்டுருவான், நான் உண்மைதானே சொல்கிறேன் அப்படின்னு. அப்படி உண்மையாக சொல்லியிருந்த ஒரு நல்ல நண்பர், நல்ல நண்பர் எனக்கு. நானும் அவரும் ரெண்டு பேரும் ஒரு ஊருங்களுக்கெல்லாம் போயிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போய் நாங்கள்லாம் கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி நாங்கள்லாம் கலந்து வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல நண்பரை எழுந்திருக்கிறோம். அவருக்கும் நல்ல அவருடைய புகழ் வளர வேண்டும், வாழ வேண்டும். அவருடைய குடும்பத்தார்கள்லாம் வந்திருக்காங்க. அவர் இப்போ எல்லாம் சொன்னாங்க, பெரிய குடும்பத்தை பெரியார் பேரன் அதெல்லாம் சம்பத்தனுடைய மகன், அதெல்லாம் நல்லா திருப்பி திருப்பி நான் தான் சொல்லணும், அது தேவையில்லை. ஆனால் அவருக்கு செய்ய வேண்டியது, நாம் இங்கே ஒரு ஸ்டாச்சு, டெல்லியிலே சென்ட்ரல் ஹாலில் ஒரு ஸ்டாச்சு வச்சாகணும் என்று நான் வேண்டுகோளை விடுத்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவின் முத்தாய்ப்பாக முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் நெருங்கிய நண்பரும் அவரது ஆட்சியிலே நிதியமைச்சராக இருந்து தமிழகத்திற்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து தந்து இந்திய தேசிய காங்கிரசிற்கு பெருமை சேர்த்த நம்முடைய மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் புகழஞ்சலி செலுத்துவார்கள்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவர்களே,
டைம் கேட்டிங்களா? சாரி.
மற்ற காங்கிரஸ் நண்பர்களே, கூட்டணி கட்சிகளுடைய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் 3 மணி நேரம் இந்த புகழாஞ்சலி கூட்டத்தில் இருந்ததற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
1:35, 1:35.
நான் நீண்ட உரை ஆற்றப்போவது கிடையாது. சுருக்கமாக சில செய்திகளை சொல்கிறேன். பிறகு நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளர் திரு அஜய்குமார் அவர்கள் நன்றி உரை சொல்வார்கள். 2 பேருக்கு இங்கே நினைவேந்தல், 2 பேருக்கு புகழாஞ்சலி செலுத்துகிறோம். 40 ஆண்டுகள் இருவரும் பொது வாழ்க்கையிலே இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு என்றால் காங்கிரஸ் கட்சி.
இவரும் இறுதி நாளில் காங்கிரஸ் கட்சியின் மூவர்ண கொடியை போர்த்தித்தான் அவருடைய இறுதி ஊர்வலம் நடந்தது. அதை போல இளங்கோவனும் இறுதி வரை காங்கிரஸ் கட்சியிலே இருந்தவர். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களோடு நான் பணியாற்றியிருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார்கள். உண்மைதான். இந்திரா காந்தி காலத்திலே அவர் தலைமை பொருளாதார ஆலோசகர். ராஜீவ் காந்தி காலத்திலே அவர் திட்ட கமிஷனுடைய துணைத் தலைவர். நரசிம்மராவுடைய காலத்தில் அவர் நிதியமைச்சர். பிறகு 10 ஆண்டுகள் அன்னை திருமதி சோனியா காந்தியினுடைய ஆதரவோடு இந்தியாவுடைய பிரதம அமைச்சர். அவர் வாழ்க்கையில உயிர் நாடி பொருளாதாரம் தான். இளங்கோவனுடைய வாழ்க்கையில உயிர் நாடி அரசியல் தான். ஒருத்தர் இடத்துல டாக்டர் மன்மோகன் சிங் இருக்கும் இடத்துல அமைதி நிலம், நண்பர் இளங்கோவன் இருந்த இடத்துல பரபரப்பு தான் நிலம். திரு மன்மோகன் சிங் அவர்கள் மனதில் பட்டதையெல்லாம் சொல்ல மாட்டார், உள்வாங்கிக்குவார். நண்பர் இளங்கோவன் அவர்கள் மனதில் பட்டதையும் கேட்டதையும் சொல்லிடுவார். மன்மோகன் சிங் அவர்கள் பேசுவது அரிது, இளங்கோவன் அவர்கள் பேசாததுதான் அரிது. இந்த இருவருக்கும் பல ஒற்றுமைகள் இருந்தாலும் பல அபூர்வமான வேற்றுமைகள் இருந்தன. ஆனால் இவர்கள் இருவரும் இறுதி நாளில் நம்முடையவர்கள், நம்முடைய கட்சிக்காரர்கள் என்பதிலே நமக்கு மகிழ்ச்சி, பெருமை. டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் முதல் தலைமுறை அரசியல்வாதி. நண்பர் இளங்கோவன் அவர்கள் மூன்றாம் தலைமுறை அரசியல்வாதி. அவர்களை பற்றியெல்லாம் பலர் இங்கே பெருமையாக பேசினார்கள். நானும் நிறைய பேச வேண்டும், இது நேரம் அல்ல, சந்தர்ப்பம் அல்ல. டாக்டர் மன்மோகன் சிங்க்கு என்னுடைய புகழுரையை கட்டுரையாக எழுதியிருக்கிறேன். அது பல மொழிகளிலே, 10 மொழிகளிலே வந்திருக்கிறது. தமிழிலே புதிய தலைமுறை வலைதளத்தில் நேற்று வந்திருக்கிறது. புதிய தலைமுறை வலைதளத்தை படிச்சு பாருங்க. இன்னும் நமக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ளே பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அரங்கங்களை செல்வ பெருந்தகை அவர்கள் அமைப்பார்கள் என்று நம்புகிறேன். அந்த அரங்கத்தில் எளிய தொண்டர்களும் கிராம காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள், வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள், மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் டாக்டர் மன்மோகன் சிங்குடைய காலம் அவர்களை எப்படி பாதித்தது, அவர்கள் மக்களை எப்படி பாதித்தது என்பதெல்லாம் வெளிப்படையாக சொல்லணும். இங்கே நண்பர் கிருஷ்ணசாமி அவர்கள் பேசினார்கள். நான் அந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருக்கிறேன். 1991க்கு பிறகு பிறந்த குழந்தைகள், கவனமாக கேளுங்க, 1991 பிறகு பிறந்த குழந்தைகள் 1991க்கு முன்னால் இந்தியா எப்படி இருந்தது என்று சொன்னால் நீங்க சும்மா கற்பனையா சொல்றீங்க, அந்த மாதிரியெல்லாம் இந்தியா இருந்திருக்க முடியாதுங்கிறாங்க. 1991க்கு முன்னால் ஒரு கார் தான், ஒரு விமானம் தான், ஒரு டெலிஃபோன் சேவை நிறுவனம் தான். இன்று மிக மிக வளர்ந்திருக்கிற இந்தியா, அந்த வளர்ச்சிக்கு வித்திட்டது டாக்டர் மன்மோகன் சிங். இரண்டு பேரை இந்த நாடு எப்பொழுதும் போற்றும், மற்றவர்களையும் போற்றும். ஒன்று, இந்தியாவுடைய ஜனநாயக அரசியல் அடிப்படையை உறுதியாக அமைத்த ஜவஹர்லால் நேரு அவர்கள். பிறகு வந்த கட்சிகளெல்லாம் எவ்வளவு அதை தகர்த்தாலும் இந்தியாவுடைய ஜனநாயக அரசியல் அடித்தளத்தை தகர்க்க முடியவில்லை. இன்றும் தகர்க்க முயல்கிறார்கள், ஆனால் வெற்றி பெற முடியாது. அந்த அளவுக்கு ஆழமாக ஜனநாயக அரசியலுடைய அடித்தளம் அமைந்துவிட்டது. டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் நிதியமைச்சராக இருந்தது 1991-96. அவர் அமைத்த பொருளாதார அடித்தளத்தை பிறகு வந்தவர்கள் தகர்க்க முடிந்தார்கள், முயன்றார்கள், முடியவில்லை. அந்த பொருளாதார அடித்தளம் தான் தொடர்ந்து இருக்கிறது, இருக்கும், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆக டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை நான் மதிக்கிறேன்.
அவரோடு இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி, பெருமை. அவருடைய புகழ் காலம் காலமாக இந்தியாவிலே நிலைத்து இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நண்பர் இளங்கோவன் அவர்கள், நான் என்னுடைய இரங்கல் செய்தியில் சொன்னேன், அவர் மறைந்த போது எனக்கு உடல் நலம் இல்லை, அதனால் பயணம் செய்ய முடியவில்லை, இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொள்ள முடியவில்லை, அதற்காக வருந்துகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன். ஆனால் நேற்று இரவு 12 மணிக்கு நான் வந்தேன். இளங்கோவன் அவர்கள், அவர் பரபரப்பு கலகலப்புக்கெல்லாம் அடையாளமே இளங்கோவன் தான். அவர் தொண்டர்களுடைய அன்பை பெற்றிருக்கிறார், தொண்டர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிறார். அதனால தான் அவர் பதவியில் இருந்தாலும் பதவியில் இல்லாட்டும் அவரை நேசித்தார்கள். அவர் எல்லாரும் பேசின மாதிரி தான், மனதில் பட்டதையும் பேசுவார், காதால் கேட்டதையும் பேசுவார். அது அவருடைய குணம். ஆனால் அதை யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. நிச்சயமாக எனக்கு அவருக்கு மறுப்பு அறிக்கை சொல்ல வேண்டிய தருணமே வந்தது கிடையாது. பேசுவார், அப்புறம் மறுபடியும் பேசுவார். அந்த அவர் உடல் நோய் வாய்ப்பட்டு இருந்த காலத்தில் அவரை பார்க்க முடியவில்லை என்று வருந்துகிறேன். அவருடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காங்கிரஸ் கட்சிக்கு 40 ஆண்டுகள் பாடுபட்டவர்கள் பட்டியலில் நண்பர் இளங்கோவன் அவர்கள் முதல் வரிசையிலே இருப்பார் என்பதில் எனக்கு ஐயமே கிடையாது. இவர்கள் இருவருக்கும் இந்த புகழாஞ்சலி கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் இந்தியா கூட்டணியுடைய அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டு உளப்பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக நினைவேந்தல் கூட்டத்தில் கலந்து கொண்டு புகழுரை ஆற்றியதற்கு அனைத்து இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. டாக்டர் மன்மோகன் சிங் புகழ் வாழ்க, நண்பர் EVKS இளங்கோவனுடைய புகழ் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
I request Dr. Ajay Kumar, in charge of Tamil Nadu Congress Committee, to deliver tribute speech of our beloved leaders.
Thank you, Ram.
நான் இங்கிலீஷில் பேசுகிறேன். Respected Selvaperunthagai sir, Chidambaram sir, Krishnaswamy sir, Thangavelu sir, Alagiri sir, all the family members of Elangovan sir, my colleague Suraj Hegde, respected Kedar Kadarji, Abdul sir and Ishwaran sir. First of all, I want to thank the Tamil Nadu Congress for organizing such a wonderful function, especially the President and all his team members, and also all of you for patiently attending this function and contributing to its success. Thank you very much. Special thanks also I would like to give it to the Chief Minister for coming and inaugurating the function. After all the speakers who have spoken on Manmohanji and Elangovan sir, I think it's very difficult to add anything. The fact is that in a very short period of time, the Indian National Congress has suffered two very big losses with the demise of Manmohanji and the demise of Elangovan sir. Lot has been said on Manmohanji, right from the middle class revolution to everything else. I can tell you from personal experience that when I joined the IPS in 1986, what salary we were getting and what salary we got when the Sixth Pay Commission came. He made us from very poor government officials to middle class government officials. No, seriously, for everybody who has been an IAS or IPS or government official, and Chidambaram Saab is also here, the Sixth Pay Commission brought us from below poverty line to above poverty line. And all the revolution, whether you see, whether it is in modernization, and I remember Mr. Chidambaram was the Home Minister at that time, so we remember those times and the contribution which the government, the Congress government made in transforming India. Just to give you a very simple example, how conditions were then. A Wipro or an Infosys engineer during Manmohanji's tenure was earning 2,90,000 to 3,20,000. In 2024, Wipro engineer and Infosys engineer are still earning 3,40,000 to 3,20,000. The amount which brought our children, our family members, the country in terms of financial security Aspiration, jobs, change the position of India by Manmohanji is unbelievable. You can keep speaking on it for hours. I don't want to test your patience anymore, but that is a fact. As far as Mr. Elangovan goes, I can only tell you a few stories. I have never seen very, very few leaders are always smiling and finding a positive side to an issue. Very few leaders. I have never heard him complain. If there was a suggestion, it was only put in the most positive way. I mean, we are going to miss his humor because he was all the time cracking jokes all the time. Even in the most serious meetings, he would be able to find the humor in it, and that is the greatness of a leader. Humble, ever ready to help in charge, secretary, PCC, senior people. One of the nicest persons I have at least interacted at a senior level. So we pray for the family to, that you could bear the loss. We once again thank Sanjay especially for being all the time there, all the time available. I know your loss to the family is huge. So once again, I want to thank everybody in the Tamil Nadu Congress, especially the president and the team, for making it such a success. I think how we respect our leaders is the way to show so that people, the new generation will understand that when we listen to stories about Mr. Elangovan, stories about Manmohanji, we should feel inspired. Once again, thank you very much for all of you for coming here, and Jai Hind, Jai Bharat.
புகழஞ்சலி கூட்டம் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.